Karunanidhi தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லும் போது பாதுகாப்பு குறைபாட்டால் வாகனத்திலிருந்து விழுந்த ஒளிப்பதிவாளர் இழப்பீடு கேட்டு சென்னை மோட்டார் வாகன தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பாக சன் டிவியில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றி வரும் லோகநாதன் என்பவர் சென்னை மோட்டார் வாகன தீர்ப்பாயத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் கடந்த 23ஆம் தேதி Karunanidhi கோபாலபுரத்திலிருந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு கிளம்பும் போது அவருடைய பாதுகாப்பு வாகனத்தில் இருந்து ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது Karunanidhi வாகனத்தின் குறுக்கே இருசக்கர வாகனம் ஒன்று வந்ததால் பாதுகாப்பு வாகன ஓட்டுநர் திடீரென வாகனத்தை நிறுத்திய போது நிலை தடுமாறி சாலையில் விழுந்ததாக லோகநாதன் தெரிவித்துள்ளார். இதில் தனக்கு இடது தோள்பட்டை மற்றும் இடுப்பில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் மேலும் தம்முடன் இருந்து உதவி ஒளிப்பதிவாளர்கள் இருவரும் காயம் ஏற்பட்டதாகவும் அவர் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக சன் நெட்வொர்க் நிறுவனம் மற்றும் காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து தங்களுக்கு 30 லட்சம் ரூபாய் இழப்பீடு பெற்றுத் தருமாறு சென்னை மோட்டார் வாகன தீர்ப்பாயத்தில் லோகநாதன் மனு தாக்கல் செய்துள்ளார்.